அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். திரிகடுகம் செய்யுள் முப்பத்தி ஐந்து. அழியாத தன்மை உடையவர்கள் எவர் என்று மூவரை பற்றி குறுக்கிடுகிற செய்யுள் இந்த செய்யுள். முன்னீர் திரையின் எழுந்து இயங்கா மேதையும், நுண்ணூல் பெரும் கேள்வி நூறை நூல் கரை கண்டானும், மைநீர்மை மேல் இன்றி மயல் மறுப்பான் இம்மூவர் மெய்ந் நீர்மை மேல் நிற்பவர். கடல் அலை போல தொடர்ந்து வாக்குகளை பொழியக்கூடிய தடுமாறாத அறிவுடையவனும், மிக நுட்பமாக இருக்கிற நூல்களிலே கூட அதனை முழுமையாக அறிந்து புரிந்து கொண்டு கரை சேர்ந்தவனான கரை கண்டவனும், மனக்கலக்கத்தை ஒழித்தவனும் ஆகிய மூவரும் அழியாத தன்மை உடையவர்களாக இருப்பார்கள் என்று சொல்கிறார். கடல் அலை எப்படி தொடர்ந்து அடித்துக் கொண்டிருக்கிறதோ அதுபோல தான் படித்த நூல்களிலிருந்து பெற்றுள்ள அறிவினை எப்போதுமே எந்த நேரத்திலும் வெளிப்படுத்தக்கூடிய தன்மை உடைய மேதை. நுட்பமான நூல்களை வெறும படிக்காத அதை அறிந்து உள்பொருளை அறிந்து கொண்டு வெளிப்படுத்தக்கூடிய கரை கண்ட அறிஞன், எந்த சூழ்நிலையிலும் மனம் கலங்காத மனிதன் ஆகிய மூவரும் எப்போதும் அழியாத தன்மை உடையவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லுகிற செய்யுள். மீண்டும் செய்யுளை பார்ப்போம். முன்னீர் திரையின் எழுந்து இயங்கா மேதையும், நன் நுண் நூல் பெரும் கேள்வி நூல் கரை கண்டானும், மைன் நீர்மை போல் இன்றி மயல் அறுப்பான் இம்மூவர் மெயின் நீர்மை மேல் நிற்பவர். நன்றி, வணக்கம்.